மதனப்பள்ளி வந்தாச்சுங்க. மதனப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் நிப்பாட்டி இருக்கோம். நைட்டே வந்துட்டோம். சரி, இப்போ காலையில் சமைக்கிறதுக்கான வேலையெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு பார்க்கிங்கில் இருக்கோம். எத்தனை மணிக்கு கூப்பிடுவாங்கன்னு சொல்லி தெரியல. டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் கூப்பிட்டோம், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். தக்காளி ஏற்ற தான் இவ்வளோ வண்டிங்களும் நிற்கிது. மதனப்பள்ளி வந்து பார்த்திங்கன்னா லோட் ஆகலை. நாங்களும் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்கள் கூட வந்த வண்டிகள் எல்லாமே நிற்கிது. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு இங்கே லோட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டவுட்டு தான் நினைக்கிறேன். நம்ம அடுத்தது வந்து ஹொஸ்பேட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்தில் நிற்கக்கூடிய வண்டிங்க கோலார்லேருந்து தக்காளி விலை அதிகமாகிடுச்சு, அதனால் கோலார்லேயும் லோட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு கோலார்லேருந்து இங்கே மதனப்பள்ளி வந்திருக்காங்க. மதனப்பள்ளியிலேருந்து திருப்பி அவங்களும் இப்போது இங்கேருந்து கிளம்பி ஹொஸ்பேட்டு லோடு ஏற்றுறதுக்காக தான் கிளம்புறேன் அப்படின்னாங்க. எப்படியும் நாமளும் அங்கே தான் போவோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அப்படியே போர் அடிக்குதுங்க. சரி பார்ப்போம், புறப்படுவோம். இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவோம். பார்த்துக்கலாம். 220 ரூபா சிக்கன் ஒரு கிலோ. இருக்கிறத வச்சு சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா லோடு ஆகலை. இன்றைக்கி வந்து இப்போது காலையில் 8 மணி ஆகுது. சரி, சமைச்சு ரெடியாக சாப்பிட்டு இப்படிலாம் உட்காருவோம், லோடு வந்ததுமே புறப்படுறதுக்காக. ஏன்னா தக்காளி சட்னியா? ஆமாம், முதல்ல இந்த ப்ராசஸ் செஞ்சிடணும். தக்காளி சட்னி மாதிரி செஞ்சு அப்புறம் கறியை கொட்டிட்டோம்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருது. நமக்கு தேவையானதெல்லாம் ஸ்டாக் போட்டியில் இருக்குதானே.
Person you are speaking to has put your call on hold. Please stay on the line. நீங்கள் பேசும் நபர் உங்கள் அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவுசெய்து லைனில் காத்திருக்கவும். आप जिस व्यक्ति से बात कर रहे हैं वो आपकी कॉल को होल्ड पर रखा है। कृपया लाइन पर बने रहें। The person you are
மதனப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா லோடு ஆகலைங்க. அங்கேருந்து நம்ம இப்போது ஹொஸ்பேட் கிளம்புறதுக்காக இப்போ சாயந்தரமாக கிளம்பியிருக்கிறோம். சரி வாங்க புறப்படுவோம். இங்கே ஆந்திரா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் குஜராத்லாம் பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு, மகாராஷ்டிரா மழை பெஞ்சிட்ருக்குன்னாங்க. போகிற வழியில் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல, கண்டிப்பாக பார்ப்போம் வாங்க. எங்கள் மதனப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தக்காளி லோடு செட் ஆகலை. ஏன்னா ரேட் அதிகமாக ஏறிடுச்சான் தக்காளி. அதனால் வந்து லோடு ஒன்றும் லோடு பொசிஷனே இல்லை. இப்போ நாம் பார்த்தீங்கன்னா அங்கே மதனப்பள்ளியிலேருந்து ஒஸ்பேட்டுக்கு நம்ம போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் அங்கேருந்து travel பண்ணி வந்துட்டோம். இப்போ பெல்லாரியிலேருந்து ஒஸ்பேட் அப்படி தான் போக போகிறோம். வாங்க போகலாம். ஒஸ்பேட் மைன்ஸுக்கு வந்தாச்சுங்க. எல்லாம் பனி பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே ரோடே முன்னாடி போகிற வண்டி தெரியாத அளவுக்கு பயங்கரமான சேறு ஸ்லிப் ஆகுது மழை பெஞ்சதுக்கு. அதுக்கும் என்ன இருக்க இருக்க பனி அதிகமாகிக்கிட்டே இருக்குது. காலையில் வரும்போது ரோடே முன்னாடி இருக்கவங்க யாருன்னே தெரியாது, எந்த வண்டி போகுதுன்னு கூட தெரியல. கீழே வண்டி நிற்கிது ஃபுல்லாக, எனக்கு தெரியாது. 2 நாள் தக்காளி லோடு ஏற்றுறதுக்காக நின்னோம், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா தக்காளி பார்த்தீங்கன்னா ரேட் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அமைதியாக வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அந்த ஜல்லி லோடு ஏற்ற தான் வந்திருக்கிறோம். ஏற்றிக்கிட்டு புறப்படுவோம். இன்னும் வண்டி எதுவும் மூவ் ஆகலை, எல்லாம் ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஏகப்பட்ட லென்த்துக்கு நிற்கிது வண்டிங்கெல்லாம், அதில் பாதாளமாக இருக்குது. நல்லா பயங்கரமான பனிமூட்டம் காலையில் நேரத்தில். மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம இந்த காட்டில் இறங்குறது கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா பிரேக் அந்த அளவுக்கு பிடிக்க டயர் அப்படி ஸ்லிப் ஆகிக்கிட்டே போகும். குளிர்னா குளிர், பயங்கரமான குளிர். ஐயோ, இந்த டிரைவர் எங்கேயோ விட்டு போயிட்டாராட்டங்குது. எல்லாம் ஹாரன் அடிச்சுக்கிறாங்க அப்படியே. கடவுளே, கொடுமை, டோரும் திறக்கலையாட்டங்குது.
லோடு ஏற்றிட்டு இருக்கக்குள்ளே வெடி வச்சாங்க. அதனால் வந்து வெளியெல்லாம் ஆட்கள்லாம் அனுப்பி விட்டாங்களா. வெளியே வந்து டீ குடிக்கிற இடத்துல
சிமெண்ட்டு கலவை,
கலவை கொட்டி வச்ச மாதிரி இந்த சேறு பாருங்க
டைல்ஸு கொட்டுவாங்கல்ல, டைல்ஸ் கொட்டுற கலவை.
எப்படி ஆகிட்டு இருக்கு பாருங்களா. எம்டி வண்டியெல்லாம் அப்படியே ஸ்லிப் ஆகிட்டு அங்கேயே நிற்கும். ஏய் அப்பா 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 உலகுறாங்க. லோடு ஏற்றி முடிஞ்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா மழை வந்து பிசு பிசுன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. லைட்டாக அப்படியே லேசாக தூறல் விழுந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் பில்லு வரல. பில்லு வந்ததுக்கப்புறம் தான் வாங்கிட்டு தான் கிளம்பணும். நம்ம கூட ஏற்றின எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கு. பார்க்கலாம், மழை இறங்கும்போது, காடு இறங்கும்போது மழை பெய்யாமல் இருந்தால் சரி. ஏன்னா நமக்கு 2+ டயருன்றதுனால க்ரிப் அதிகமாக கிடைக்காது. அதனால் பார்க்கலாம் எத்தனை மணிக்கு வருதுன்னு சொல்லிட்டு. சாப்பாடு சமைச்சோம், சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம்.
லைனிங் புகை வந்துருச்சுப்பா. ஐயோ, அந்த இறங்குறாங்க. அவங்க கூட நம்ம போட்டி போட முடியாது அப்பா. லோடு ஏற்றிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இப்போது காடு இறங்கிட்டு இருக்கோம். ஒரு கொஞ்சம் தூரம் இப்போ இறங்கியாச்சு. இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்குது. இங்கே தான் அந்த டர்னு.
இது இல்லப்பா.
இழுத்துக்கு இழுத்துக்க. கட் ஆகிடுமா?
நிக்க சொல்லணும்.
முதல் இடத்துல ஒரு வாட்டி ரிவேஸ் வந்தோம். இப்போ இன்னொரு இடத்துல ரிவேஸ் விட்டு தான் கட் பண்ண வண்டி. இந்த இடத்துல கட் ஆகாது. அந்த வண்டி ரிவேஸ் வருது பார்த்தீங்களா? கொஞ்சம் ஹெவி டோஸ் தான் காடு, சண்டூர் காடு.
இங்கே இறங்கிக்கோமா.
எப்படி? ஏய் ஏறா.
ಬಂದಿ ಅಂತ ಇಟ್ಕಬಿಯಮ್ಮ. ಇದು ಹಿಂಗೆ ಹಿಡ್ಕಂತ ಮಳೆ ಬೇಡ ಒಂದ್ ವೇಳೆ. ಹಾ, ಮತ್ತೆ ಈತ ಒತ್ತೊಂಟೆ ಕಳ್ಸಕ್ ಬರೋದಿಲ್ಲ ಅಂತೇನಪ್ಪ ಅವ್ರನ್ನ?
ಅವನಂಗತಾನ ಬಾಡೆ ಸುಳ ಮಗ ತಗೊಂಬರ.
ಹಾ, ಹೇಳಪ್ಪ ನೀನು. ಈತ ಮಾತಾಡ್ತಾನಲ್ಲ ಮತ್ತಿನ್ನ.
காடு இறங்கி வந்ததுமே சரியான மழை வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. பயங்கரமான மழை. ஏங்கப்பா.
ಇದೊಂದು ಎಲ್ಲಿ ಐತಣ?
ಬಿಡ, ಏ ರೈಟ್.
ஹொஸ்பேட் வந்தாச்சுங்க. அந்த சுரங்க பாலத்தாண்ட வந்தாச்சுங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. இப்போ அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா நமக்கு போயிட்டு கிரீஸ் அடிச்சுக்கிட்டு புறப்படுறது தான் அடுத்த வேலை.